வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காணாமற் போனவர்கள் தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் ரணில் வெளியிட்ட அறிவிப்பு. மீண்டும் வாகன இறக்குமதிக்கு அனுமதி, ரணில் வெளியிட்ட அறிவிப்பு. அவசரகால நிலைமையை கட்டுப்படுத்த அதிரடியாக களமிறக்கப்படும் அதிரடி படையினர். ரணில் அனுர கும்பலின் சூழ்ச்சி, சஜித்தின் குற்றச்சாட்டு. வவுனியாவில் பதினைந்து வயது சிறுமிக்கு தந்தையால் நேர்ந்த கொடுமை, தந்தை கைது. நாற்பத்தெட்டு மணத்தியாலங்கள் சமூக வலைத்தளங்களை முடக்க தீர்மானம். வாகன இறக்குமதியை விட மக்களுக்கு உணவே முக்கியம், தமிழ் எம்பி விசனம். தொடர்வென விரிவான செய்திகள். தேசிய காணி ஆணைக்குழு மற்றும் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு ஆகியவை தமது அரசாங்கத்தின் கீழ் ஸ்தாபிக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று தெரிவித்துள்ளார். காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் பிரச்சினைக்கு அடுத்த ஐந்து வருடங்களுக்குள் தீர்வு காண்பதற்கு நீதியரசர் நவாஸ் ஆணைக்குழுவின் ஊடாக செயற்படுவார் என யாழ்ப்பாணம் நாவாந்துறையில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். வடக்கின் பிரச்சினைகளை அரசியல் பிரச்சினைகளுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்த முடியாது எனவும் அபிவிருத்தியும் தேவை எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இல்லையேல் ஏனைய மாகாணங்கள் அபிவிருத்தியில் முன்னோக்கி செல்லும் போது வடக்கு பின்தங்கிவிடும் எனவும் வடக்கின் அரசியல் பிரச்சினைகளை மட்டுமன்றி அபிவிருத்தி பிரச்சினைகளையும் தீர்த்து வைப்போம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மக்களை தான் அச்சுறுத்தியதாக குறிப்பிட்ட அனுரகுமார திசாநாயக்கவை சுமந்திரன் பாதுகாத்ததாக ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டார். அனுர சஜித் சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தத்தை மாற்றியமைக்க முயல்கின்றனர். அவ்வாறு செய்தால் நாணய நிதியத்தின் ஒத்துழைப்பு கிடைக்காது. வாழ்க்கை செலவை குறைப்பதே எமது முதலாவது குறிக்கோள். அஸ்வெசும நிகழ்ச்சி திட்டம் உரமானியம் வழங்கப்பட்டுள்ளது. தனியார் துறையினருக்கு சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அரச ஊழியர்களுக்கு அடுத்த வருடம் முதல் சம்பளத்தை அதிகரிக்க முடியும். வரியையும் குறைக்க வழி செய்ய முடியும். அனுர சஜித் ஆகிய இரண்டு வேட்பாளர்களும் வரியை குறைக்க வேண்டும் என்று கூறுகின்றனர். அவ்வாறு செய்தால் மேலும் பல பாதிப்பை சந்திக்க நேரிடும். நாட்டிற்கு மீண்டும் வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கியிருக்கின்றோம் என ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். புத்தளத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ரணிலால் இயலும் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், வரி செலுத்தும் வரம்பை ஐந்து லட்சத்திலிருந்து ஏழு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயாக அதிகரித்திருக்கின்றோம்.
அதனால் வரிச்சுமை ஓரளவு குறையும் என்று ரணில் தெரிவித்துள்ளார். ரூபாவை பலப்படுத்த வேண்டும் என்ற நிபந்தனையினையே I M F முதலில் விதித்தது. அதன்படி செயற்பட்டதாலேயே இன்று ரூபாயின் பெறுமதி அதிகரித்திருக்கின்றது. அதனால் எரிவாயு, எண்ணெய், உணவு போன்றவற்றின் விலைகள் குறைந்துள்ளன. சமுர்த்தி போன்று மூன்று மடங்கு நிவாரணம் வழங்க முடிகின்றது. நாம் படிப்படியான சலுகைகளை வழங்கி வாழ்க்கை சுமையை குறைப்போம். இன்று நாட்டிற்கு மீண்டும் வாகன இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கியிருக்கின்றோம். வரி செலுத்தும் வரம்பை ஐந்து லட்சத்திலிருந்து ஏழு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயாக அதிகரிக்கின்றோம். அதனால் வரிச்சுமை ஓரளவு குறையும். எனவே திசைகாட்டியிடம் எதிர்காலத்தை ஒப்படைக்க மக்கள் தயாராக இருக்கின்றார்களா என்பதே எனது கேள்வி. திசைகாட்டியிடம் எனது கேள்விக்கு பதிலில்லை. என்னோடு விவாதம் செய்ய வேண்டும் என்கின்றார்கள். அதற்கு நான் தயார். அவர்களின் பொருளாதார முறைமை எதுவென சரியாக விளக்கம் சொன்ன பின்பே விவாதம் செய்ய முடியும் என ஜனாதிபதி வேட்பாளர் ranilwickramasinge தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தினத்தன்றும் முடிவுகள் அறிவிக்கப்படும் போதும் நாட்டில் ஏற்படக்கூடிய அவசர நிலைமையை எதிர்கொள்வதற்காக போலீஸ் மற்றும் ஆயுதப்படைகளை ஒருங்கிணைத்து அவசரகால திட்டத்தை தயாரிப்பதற்கு ஜனாதிபதி பாதுகாப்பு தலைவர்களுக்கு அதிகாரம் வழங்கியுள்ளார். அவசரகால நிலைமை ஏற்படக்கூடும் என பாதுகாப்பு சபை கூட்டத்தின் போது பாதுகாப்பு பிரதானிகள் ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டியமையே இதற்கான காரணமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அவசர நிலையில் போலீசாருக்கு உதவியாக இராணுவத்தை களமிறக்குவது மற்றும் இராணுவம் தனது அதிகாரங்களை அவசர காலத்தில் எவ்வாறு பயன்படுத்துவது என்பது குறித்து சட்டமா அதிபரிடம் ஆலோசனை நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தேர்தல் ஆணையாளர் நாயகத்துடனும் கலந்துரையாடல் நடாத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வாவின் கீழ் முப்படை தளபதிகள் மற்றும் பொலிஸ்மா அதிபர்கள் தலைமையில் அவசரகால பாதுகாப்பு திட்டம் தயாரிக்கப்படவுள்ளது. அதற்கான விசேட கலந்துரையாடல் எதிர்வரும் பதினெட்டாம் திகதி பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஜெனரல் கமல் குணரட்ன, பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக்க, பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா, முப்படைகளின் தளபதிகள் தலைமையில் நடைபெறவுள்ளது. இதன் பின்னர் எடுக்கப்பட்ட தீர்மானங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதியின் தலைமையில் தேர்தலுக்கு முன்னர் அவசர பாதுகாப்பு சபை கூட்டமும் நடாத்தப்படவுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியை தோற்கடிக்க ரணில் அனுர கும்பல் இரவு பகல் பாராது சூழ்ச்சி செய்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ரத்தினபுரியில் முன்னெடுக்கப்பட்ட பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் உரையாற்றுகையில், இந்த நாடு மீண்டும் அபிவிருத்தியை நோக்கிய யுகத்துக்கு செல்வதற்கும் தொழிற்சாலைகள் உருவாகி தொழில் வாய்ப்புகள் கிடைக்கப் பெற்று மக்களின் வறுமை நீங்கி மூலை முடுக்கு கிராமங்கள் நகரங்கள் விருத்தியடைந்து நாடு அபிவிருத்தி அடைகின்ற வேலை திட்டத்துக்கும் ரணில் அனுர கூட்டமைப்பு எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். ரணில் அனுர கும்பல் இரவு பகல் பாராது ஐக்கிய மக்கள் சக்தியை தோல்வியடைய செய்ய வேண்டும் என்று சூழ்ச்சியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்ச்சிக்குள் நாட்டு மக்கள் சிக்கிக்கொள்ள மாட்டார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம்.
கட்டுக்கட்டாக ஃபைல்களை தூக்கிச் சென்ற ஒரு குழுவினர் திருடர்களை பிடிப்போம் என்று கூறினாலும் ஐக்கிய சட்டத்தரணிகள் சக்தி உயர் நீதிமன்றத்தை நாடி நாட்டை வங்குரோத்தடையச் செய்த ராஜபக்ஷக்களுக்கு எதிராக அடிப்படை உரிமை மீறல் மனுவை தாக்கல் செய்து தீர்வை பெற்று அவர்கள் நீதிமன்றத்தின் முன் குற்றவாளிகள் என வெளிக்கொணர்ந்தது. எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதிக்கு பின்னர் இந்த தீர்வின் ஊடாக நட்டஈட்டை பெற்றுக்கொள்வதற்கு நடவடிக்கை எடுப்போம் என தெரிவித்துள்ளார். வவுனியா ஓமந்தை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பகுதியில் பதினைந்து வயது சிறுமியொருவர் தந்தை மற்றும் இளைஞர் ஒருவரால் தவறான முறைக்குட்படுத்தப்பட்ட நிலையில் சிறுமியின் தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக ஓமந்தை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் வவுனியா ஓமந்தை காவல் நிலைய பொறுப்பதிகாரி சிரேஷ்ட காவல் பரிசோதகருக்கு ரகசிய தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. அதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பதினைந்து வயது சிறுமியை மீட்ட காவல்துறையினர் குறித்த சிறுமியிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்த பின்னர் வைத்திய பரிசோதனைக்கு அனுப்பிய நிலையில் சிறுமி தவறான முறைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. விசாரணைகளின் போது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் குறித்த சிறுமியை தந்தை தவறான முறைக்கு உட்படுத்தியமை தெரிய வந்துள்ளது. குறித்த சிறுமியின் வீட்டில் தங்கியிருந்த இளைஞர் ஒருவரும் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் திகதி குறித்த சிறுமியை தவறான முறைக்கு உட்படுத்தியுள்ளதாகவும் சிறுமி தெரிவித்துள்ளார். இதனையடுத்து சிறுமியின் தந்தை கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இளைஞரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாகவும் ஓமந்தை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை குறித்த தந்தை தனது மூத்த மகளை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு துஷ்பிரயோகம் செய்த நிலையில் கைது செய்யப்பட்டு அது தொடர்பான வழக்கு விசாரணை வவுனியா மேல் நீதிமன்றத்தில் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரம் முடிவடைந்த பின்னர் நாற்பத்தி எட்டு மணத்தியாலங்கள் சமூக வலைத்தளங்களை முடக்க தேர்தல்கள் ஆணைக்குழு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்கள் எதிர்வரும் பதினெட்டாம் திகதி நள்ளிரவுடன் நிறைவடைகின்றது. இந்த நிலையில் பத்தொன்பதாம் மற்றும் இருபதாம் திகதிகளில் எவ்வித தேர்தல் நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படாத நிலையில் சமூக ஊடகங்களில் சேறு பூசுவதை நிறுத்துவதற்காக குறித்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு மற்றும் சமூக ஊடக வலையமைப்பைச் சேர்ந்த நிறுவனங்களுடன் இணைந்து இந்த திட்டத்தை கவனம் செலுத்தியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் பிரச்சாரம் செய்வது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ள போதிலும் சமூக வலைத்தளங்கள் ஊடாக பிரச்சாரம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சமூக ஊடக குழுக்களுடன் கலந்தாலோசித்த பின்னர் அமைதியான காலத்தில் தேர்தல் பிரச்சாரம் மற்றும் அவதூறு பரப்புரைகளை நிறுத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தீவிர முயற்சிகளை மேற்கொள்ளும் என ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் Ratnayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வாகன இறக்குமதி செய்வதை நிறுத்திவிட்டு பசி பட்டினியில் இருக்கும் மக்களுக்கு முதலில் உணவை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மலையக மக்கள் முன்னணியின் பிரதி தலைவர் ராதாகிருஷ்ணன் ராஜாராம் தெரிவித்துள்ளார்.
ஹட்டனில் நேற்று நடைபெற்ற மலையக மக்கள் முன்னணி மற்றும் மலையக இளைஞர் முன்னணி இணைந்து ஏற்பாடு செய்திருந்த இளைஞர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது உரையாற்றிய அவர், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இன்று காலையில் கூறினார், வாகன இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்படும். முதலில் மலையக மக்களுக்கு வாகன இறக்குமதி தேவையில்லை. வாகன இறக்குமதி செய்வதை நிறுத்திவிட்டு பசி பட்டினியில் இருக்கும் மக்களுக்கு உணவை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். வாகன இறக்குமதியை செய்து அவர்களின் வாக்குகளை பெற்றுக் கொள்ளும் சூழ்ச்சியையே செய்கின்றார் ரணில் விக்ரமசிங்க. எனவே மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.